இந்திய தேர்தல் ஆணையத்துடைய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள்னு சொல்லப்படக்கூடிய இந்த எஸ்ஐஆர் தற்போது தமிழ்நாட்டுல விறுவிறுப்பா நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செயல்முறை அப்படின்ற விஷயமானது அடுத்தடுத்ததாக நமக்கு வர இருக்கக்கூடிய சட்டமன்றம் நாடாளுமன்ற தேர்தல்களுக்காக வாக்காளர் பட்டியலை சீரமைக்கிறதுக்கான ஒரு நோக்கம் கொண்டதான ஒரு பணிதான் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து சொல்லப்பட்டதாக இருக்கு. ஆனா இந்த பணிகள் பத்தி இப்போ சமீபத்துல வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு தகவல் ஒண்ணு தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலேயே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அதாவது எஸ்ஐஆர் உடைய படி தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய நிலவரம் படி பார்க்கும் பொழுது சுமார் எழுபத்தி ஏழு லட்சம் ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் வரைவு வந்துட்டு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதுக்காக ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இது வந்து மாநிலத்துடைய மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையிலிருந்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பனிரெண்டு சதவீதம் வரைக்குமான நீக்கமாக தான் நம்ம இங்க பார்க்க முடியுது. இந்த ஒரு பெரிய அளவுக்கான நீக்கம் அப்படின்றது தமிழக அரசியலையும் வாக்காளர்களுடைய உரிமைகளையும் என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பத்தின ஒரு விரிவான அலசலை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தமிழ்நாட்டுல வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் அப்படின்றது கடந்த நவம்பர் மாதம் நாலாம் தேதியிலிருந்து முழுவீச்சுல நடந்துட்டு வருது. இந்த திருத்தத்துடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்றது என்னன்னு பார்த்தோம்னா, இறந்து போனவங்களும் நிரந்தரமாக இடம்பெயர்ந்து இருக்கிறவங்களும் அதோட தொடர்பு கொள்ள முடியாம இருக்கக்கூடிய இடத்துல இருக்கவங்க எல்லாத்தையும் கண்டறிஞ்சு பட்டியலை சுத்தப்படுத்துறது தான் இதோடைய நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுறதாக இருக்கு. அதாவது சுமார் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல டிசம்பர் ஒன்னாம் தேதி அன்னத்தோட நிலவரப்படி வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்ல ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்ச கணக்கீட்டு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டு அதுல ஐந்து கோடியே பதினெட்டு லட்ச படிவங்கள் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதும், அதாவது கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி இரண்டு கோடி படிவங்கள் இன்னுமே வந்து பதிவேற்றம் அப்படின்றது செய்யப்படல. இப்போ இவ்வளவு பெரிய அளவான ஒரு பணிச்சுமையானது வந்து குறுகிய காலத்திலே முடிவடைஞ்சிருக்கு அப்படின்றதால தரவுகள் சேகரிக்கிறதுல பெரிய பெரிய பிழைகள் அப்படின்றது ஏற்படுறதும், அவசரமா செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நீக்கங்கள் மூலமா உண்மையாகவே வந்துட்டு வாக்காளர்களா இருக்கக்கூடியவங்களுடைய பெயர்களுமே நீக்கப்படுறதுக்கு இங்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் நம்முடைய மிகப்பெரிய ஒரு கவலையாகவே வந்து எழுந்திருக்கு. மேலும் தற்பொழுது வரைவு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட வாய்ப்பு இருக்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது மட்டுமே இப்போ சுமார் எழுபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் அப்படின்னு சொல்லி வெளியாக இருக்கக்கூடிய இந்த தகவலானது தமிழகத்துல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இந்த நீக்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து மூன்று முக்கியமான சில காரணிகளுக்கு கீழே தான் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, உயிரிழந்திருக்கிறவங்கன்னு சொல்லி இருபத்தி ஐந்து லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் பேர் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க.
தொடர்பு கொள்ள முடியாத இடத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லி எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. நிரந்தரமாகவே வந்து அவங்க இடம் பெயர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முப்பத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுலயுமே இப்ப முக்கியமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிரந்தரமாகவே இடம்பெயர்ந்திருக்கிறாங்க அப்படின்ற பிரிவுல மட்டுமே நீக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முப்பத்தி ஒன்பது லட்சம் பேருடைய தரவுகளை சரிபார்க்கறதுல பிழைகளும் ஏற்பட்டிருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் இங்க சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாக்காளர்களுடைய அஞ்சல் முகவரி மட்டும்தான் அடிப்படையா வச்சு இவங்க வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து தமிழகத்திலேயே வேற ஏதாவது இடத்துல வசிக்கிறவங்களாகவோ இல்ல தற்காலிகமா வெளியூர் போயிருக்கிறவங்களாகவும் இருக்கலாம் அப்படின்றதுதான் இங்க சொல்லப்படக்கூடிய விஷயம். இந்த ஒரு பிரிவுல மட்டும்தான் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிழைகள் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சியுடைய வெற்றியையும் சரி இல்ல தோல்வியையும் சரி தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரும் சக்தியாக மாறும் அப்படின்றதும் இங்க நம்ம வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்டாகவும் இருக்கு. அதே போலதான் இப்ப மாவட்ட ரீதியா நம்ம இதை பார்க்கும் பொழுது அதிகபட்சமா நீக்கப்பட்டிருக்கக்கூடிய இது எங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய சென்னையில இருக்கலாம் அப்படின்ற விஷயமும் வந்து சொல்லக்கூடியதாக இருக்கு. அதாவது சென்னையில மட்டுமே வந்து பத்து லட்ச வாக்காளர்கள் வரைக்குமே இந்த வரைவு பட்டியல்ல இருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது பெருநகரங்கள்ல வேலை நிமித்தமா வந்துட்டு மக்கள் அடிக்கடி குடிபெயர்றது அப்படின்ற விஷயம் ரொம்பவே வழக்கமான ஒரு விஷயம்தான். அதனால தொடர்பு கொள்ள முடியாதவங்க அப்படின்றதுக்காகவோ இல்ல நிரந்தரமாக வந்து இடம்பெயர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரிவுகள்ல அவங்க நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுதான் வந்துட்டு இங்க மிக ஒரு சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. அதாவது ஆனா பலருமே வந்து உண்மையிலேயே சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பிற பகுதிகளில் வசிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்ப அவங்களுமே உண்மையான வாக்காளர்கள்ல இருக்கக்கூடும் அப்படின்றதுதான் இங்க மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கு. இப்போ இந்த நீக்கங்கள் அப்படின்ற விஷயம் வந்து நகர்ப்புற வாக்காளர்களுடைய பிரதிநிதித்துவத்துல பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதோடவே கல்வி அறிவு இருக்கக்கூடிய ஒரு நகர்ப்புற வாக்காளர் வந்து அவங்களுடைய உரிமையையே இழக்கிறதுக்கான அபாயத்தை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதே போல இப்போ நம்ம சென்னையை தவிர்த்து வட மாவட்டங்கள்ல குறிப்பிடத்தக்க அளவுலையும் சில வாக்காளர்கள் நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருவள்ளூர்ல வந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்காளர்களும், திருவண்ணாமலையில வந்து இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் வாக்காளர்களும், கடலூர்ல வந்து இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் பேர் வாக்காளர்களும் வந்து நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாவட்டங்களை ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான நீக்கங்கள் அப்படின்றது உள்ளூர் அரசியல்ல ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சமூகங்களுடைய வாக்கு வங்கியில குறிப்பிடத்தக்க ஒரு தாக்கத்தையே ஏற்படுத்தும் அப்படின்றதுதான். அதே போல இந்த நீக்கங்கள் அப்படின்றது விகிதச்சார அடிப்படையில ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அதிகமாக குறிவைக்குதா அப்படின்றதையும் நம்ம இங்க வந்து ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இருக்கு அப்படின்றதுதான். மேலும் சிறு கிராமங்கள்லயோ இல்ல நகரங்கள்லயோ வாக்காளர்களை கண்டுபிடிக்கிறதுல இருக்கக்கூடிய சில சிரமம் காரணமாக முறையான சரிபார்ப்புன்ற விஷயம் இல்லாம நீக்கக்கூடிய விஷயம் இருக்கக்கூடிய பட்சத்துல இது வந்து உள்ளூர் தேர்தல்களை மிக முக்கியமான முடிவுகளை பெரிய அளவுக்கு சிதைக்கும் அப்படின்ற விஷயமும் இங்க பார்க்க முடியறதாக இருக்கு. தொடர்ச்சியாகவே வந்து இப்ப கொங்கு மண்டலத்திலையுமே வந்துட்டு நீக்கப்படக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது பெரிய அளவுக்கான ஒரு சவாலையே ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது குறிப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருப்பூர்ல மட்டும் இரண்டு லட்சத்துக்கும் எண்பத்தி எட்டாயிரம் பேர் வந்துட்டு நீக்கப்பட இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அதே போல கோவையில வந்து இரண்டு லட்சத்துக்கும் ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் அப்படின்றது தான். இந்த மண்டலங்கள் அப்படின்றது ஜவுளி இல்லைன்னா தொழில்துறையுடைய மையமா இருக்கிறதால புலம்பெயரக்கூடிய தொழிலாளர்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த மைக்ரண்ட் லேபர்ஸ் வந்துட்டு அதிக அளவுல வந்து இடம்பெயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக அவங்க அவங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த புலம்பெயரக்கூடிய தொழிலாளர்கள் வேற ஏதாவது மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் கூட அவங்க தமிழ்நாட்டுல வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தாங்க அப்படின்னா நீக்கப்படுறது வந்து பெரிய ஒரு இழப்பாகவே அவங்களுக்கு மாறிடும். அவங்களுடைய வாக்குரிமை அப்படின்றது முற்றிலுமாகவே அங்க நீக்கப்பட்டுருது. சோ பெரும்பாலான வாடகை வீட்டுல வந்து வசிக்கக்கூடியவங்களோ இல்ல தற்காலிகமா முகவரியை வசிக்கக்கூடிய இந்த தொழிலாளர்கள் முறையான ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கிறதுல சில சிரமங்களையும் எதிர்கொள்றாங்க அப்படின்றதால அவங்களுடைய பெயர்களுமே இந்த இந்த இடத்துல வந்து மிக எளிதாகவே வந்து நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதே போலதான் இப்போ மாநிலத்துல இருக்கக்கூடிய இந்த மத்திய அல்லது டெல்டா பகுதிகள்னு சொல்லக்கூடிய இடத்துல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் அப்படின்றவங்களும் நீக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ திருச்சியில மட்டும் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒரு பேரும், திண்டுக்கல்ல மூணு லட்சம் பேரும், தஞ்சாவூர்ல ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேரும் அப்படின்னு சொல்லி ஒரு நமக்கு ஒரு தரவு கிடைச்சிருக்கு. அப்போ விவசாய பகுதியான டெல்டாவுல வந்துட்டு பருவநிலை மாற்றத்துடைய காரணமாகவோ இல்ல பொருளாதாரத்துல பெரிய சிக்கலாக இருக்கு அப்படின்ற சில காரணத்தினாலையும் கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து நகர்ப்புறத்தை நோக்கி இடம்பெயர்றது அப்படின்றது இப்ப தற்பொழுது காலமா கொஞ்சம் அதிகரிச்சுட்டு வரக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. இதனால நிரந்தரமா இவங்க வந்து இடம் பெயர்ந்துட்டாங்க அப்படின்ற ஒரு பிரிவுல வந்து இவங்க நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஒரு வாழ்வாதாரத்தை தேடி போகக்கூடிய உண்மையான கிராமப்புற வாக்காளர்கள் வந்து அதிக அளவுல இந்த இந்த இடத்துல வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால இந்த ஒரு பிரிவுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நீக்கங்கள் அப்படின்றது கிராமப்புற வாக்கு வங்கியில வந்து ஒரு பெரிய வெற்றிடத்தையே உருவாக்கி முடிவுகளை மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துரும் அப்படின்றதுதான். மேலும் முன்னதாக நட நடத்தப்பட்ட அந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு அப்புறமா பேசியிருக்கக்கூடிய அதிமுக முன்னாள் அமைச்சராக இருந்த ஜெயக்குமார் அவர்கள் வந்து இந்த எஸ்ஐஆர் மூலமா தமிழ்நாடு முழுவதுமே கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதே போலதான் எதிர்கட்சிகளுடைய இந்த குற்றச்சாட்டு அப்படின்றது நீக்கப்படக்கூடிய வாக்காளர்களுடைய விகிதச்சாரம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு தான் சாதகமா இருக்குதா அப்படின்ற சந்தேகத்தை இங்க நமக்கு வந்து வலுப்படுத்தி இருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இப்போ அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது இது ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு கடுமையான தேர்தல் ஆணையத்துடைய நடுநிலைமை பத்தி ஒரு மோதலாகவே மாறிடுச்சு. இந்த எண்ணிக்கைகள் வந்து உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்துல எதிர்காலத்துல இந்த கட்சிகள் நீதிமன்ற போராட்டங்களை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு.
மேலும் மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த எஸ்ஐஆர் பணிகள்ல ஒரு பகுதியாக செயல்பட்டு இருக்கக்கூடியது என்னன்னா, வாக்காளர் பட்டியலோடவே ஆதார் எண்ணையுமே இணைக்கக்கூடிய பணி அப்படின்றது மிக தீவிரமா நடந்துட்டு இருக்கு. ஆனா வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிறதுக்கு ஆதார கட்டாயப்படுத்துறது அப்படின்றத பத்தி சில பல சட்ட சிக்கல்களுமே இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் மிக முக்கியமானது. அதாவது இப்போ தரவுகளை வந்து ரெட்டிப்புகளை தடுக்கிறதுக்காக இந்த ஆதாரம் இணைக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனாலும் கூட இந்த இணைப்போட செயல்முறையில ஏற்படக்கூடிய சில டெக்னாலஜிக்கல் ஃபால்ட்னால ஒரே குடும்பத்துல இருக்கக்கூடிய உண்மையான சில வாக்காளர்கள் வந்து போலியானவங்கன்னு சொல்லி நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதோட இந்த ஆதார் மாதிரியான முக்கிய ஆவணங்களுடைய தரவுகளை பாதுகாக்கிறது மேல இருக்கக்கூடிய கவலை அப்படின்றதுமே இங்க வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கிரும் அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளால வந்து மிகப்பெரிய கவலை ஏற்படுத்தினதாகவும் இருக்கு. மேலும் முன்னதாகவே வந்து எஸ்ஐஆர் பணிகள் தொடர்பாக உச்சநீதிமன்றமுமே சில சமீபத்திய தலையீடுகளை கொடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு சில முக்கிய அறிவுறுத்தலையுமே வழங்கியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தேர்தல் அலுவலர்களுக்கு அதிக ஒரு பணிச்சுமையை கொடுக்கறதாலையும் இது அவசரமா செயல்படாம பிழைகள் எதுவும் ஏற்படாத ஒரு வகையில கவனத்தோட செயல்படணும்னு சொல்லி நீதிமன்ற தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதே போல எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணாங்கன்னா, இது இந்த நீதிமன்றத்துடைய இந்த அறிவுறுத்தலை வந்து கருத்தில் எடுத்துக்கிட்டது போல டிசம்பர் பதினொன்னாம் தேதிக்கு அவங்களுடைய பணியை வந்து முடிக்கிறதுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அதிகாரப்பூர்வமற்ற நீக்கங்களையும் தரவு சரிபார்க்கறதுல குறைபாடுகளும் ஏற்படுத்துறதுக்கு வழிவகுக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க நமக்கு வந்து கவலையை வந்து தொடரக்கூடிய விஷயமாக மாத்தி இருக்கு. அதே போலதான் இப்ப இந்த எஸ்ஐஆர் உடைய கணக்கீடு பணிகள் வந்து டிசம்பர் பதினொன்னாம் தேதியில நிறைவடையதாக இருக்கக்கூடிய இந்த நிலையில திருத்தம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு வெளியாகும் அப்படின்றதாக இருக்கு. இந்த வரைவு பட்டியல் வெளியாகக்கூடியதுதான் அரசியல் கட்சிகள் அடுத்து அவங்களுடைய செயல்பாடை தொடங்குறதுக்கு ஒரு சமீட்சையாக இருக்கு அப்படின்றதும், நீக்கப்படக்கூடிய வாக்காளர்கள் அவங்களுடைய பெயர்களை மறுபடியும் சேர்க்கிறதுக்கான உரிமை கோரலையும் சில ஆட்சேபனைகளையும் தெரிவிக்கிறதுக்கு குறுகிய அவகாசம் மட்டும்தான் இருக்கு. சோ இந்த சமயத்துல எதிர்கட்சிகள் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர்கள் எல்லாத்தையும் கண்டறிஞ்சு அவங்களுக்கு சட்ட ரீதியான உதவிகளையும் வழங்குறதுக்கான ஒரு பெரிய நிர்வாகத்தையோ இல்ல களச்சவாலையும் எதிர்கொள்ளணும் அப்படின்றதும் இங்க நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இறுதியாக மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரிய அளவுல வாக்காளர்களுடைய எண்ணிக்கைகள் எல்லாம் நீக்கிறதாக இருக்கக்கூடிய இந்த நிலையில ஒவ்வொரு வாக்காளருமே தங்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியல்ல இருக்கா அப்படின்னு சரிபார்க்க வேண்டியது மிக முக்கியமானது. நீக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க அவங்களுடைய உரிமைகளை மீட்கிறதுக்காக உரிய படிவங்கள் எல்லாத்தையும் சமர்ப்பிச்சு தேர்தல் அலுவலர்களை வந்து அணுகிட்டு அவங்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டதுக்கான காரணத்தையும் கேட்டுக்கிட்டு உடனடியாகவே செயல்பட வேணும் அப்படின்றதுதான். இந்த எழுபத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிகமான நீக்கங்கள் அப்படின்றது ஒரு சாதாரண சரிபார்ப்பு இங்க இல்ல அப்படின்றத நமக்கு காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. சோ இந்த பெரிய அளவிலான நீக்கம் நியாயமான முறையில தான் நடந்ததா அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்காக சுயதீனமான சிவில் சமூக அமைப்புகளுடைய கண்காணிப்பு இங்க அவசியமாக்கப்படுறதாகவும் இருக்கு. இது குறிச்சா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.